பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாச்சாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த்துக்கிட்ட வந்து ராணி வந்து பேசுகிறாங்க. இந்த ஆல்பத்தை பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. எனக்கு வளகாப்பு வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனை வந்து தடபுடலாக வந்து நடத்தி கொடுத்துருக்கேன். நான் தன்னந்தனியாக வந்து இருந்தப்ப எனக்குன்னு இது மாதிரி ஒரு குடும்பம் அமையாதான் தான் நான் யோசிச்சுட்டு இருந்திருக்கேன். ஆனால் இப்போ எனக்குன்னு இந்த ஃபேமிலி எல்லார் கூட வந்து நிற்கிறாங்க. எனக்கும் அப்பப்போ வந்து சொந்த பந்தத்தெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு எல்லா விசேஷத்துலேயும் வந்து கலந்துப்பேன். கலந்துக்கிட்டு இது மாதிரி ஒரு சொந்தம் எனக்கு கிடைக்காதான்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தேங்கிற மாதிரி அவங்களோட சந்தோஷம் சோகத்தை எல்லாத்தையும் வந்து சித்தார்த்துக்கிட்ட சொல்கிறாங்க. விடு ராணி, கவலைப்படாமல் இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம பொம்மி மட்டும் இதை பார்க்குறதுக்கு இல்லையே, அதை நினச்சி தான் வேதனையாக இருக்குங்கிற மாதிரி நைட்டு வந்து சொல்லிட்டு தூங்குறாங்க. தூங்கும் போது வந்து அவங்களுக்கும் மீறி வந்து பொம்மியை நான் இப்பயே பார்த்தாகணும், பார்த்து தான் நான் பேசணும், என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப சோகமாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பொம்மிக்கு வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு. ராணி இது மாதிரி வளகாப்பு வந்து நான் நல்லபடியாக நடத்தி கொடுக்கலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. இது இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, நம்மளால் ஆன முயற்சியை வந்து செய்வோம் கண்டிப்பான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து களத்தில் வந்து இறக்குறாங்க நம்ம பொம்மி. ராணி நீ வாமா, மொட்டை மாடிக்கு வா, உன்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சரிக்கா நான் வந்துடுறேன், எதுக்குக்கா இந்த நேரம்னு பார்த்து என்னை கூப்பிட்ற அப்படின்னு சொல்லி ராணி வந்து கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. எல்லாம் உனக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு சேரில் வந்து உட்கார சொல்கிறாங்க. எதுக்குக்கா அந்த சேரில் வந்து உட்காரணும், எனக்கு தெரியாத ராணி, என் தங்கச்சி எதுக்கு எதுக்கெல்லாம் ஆசைப்படுவான்னு. உடனே வந்து மாயாஜாலம் மூலியமா ஒரு பெஞ்ச் வந்து வருது. அதில் வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன தேவையோ சந்தனம், குங்குமம், வளையல் இது எல்லாமே வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து கொண்டு வராங்க. ராணி இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்டோன்னே, இதுக்கு மேலே என்னக்கா இருக்குது, அந்த ஃபோட்டோவில் நான் உன்னை பார்க்கலன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் என் ஆசை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீ ஏன் இப்படி வரேன்னு நினைக்கிறப்ப எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுமா, வா ஃபங்க்ஷனை வந்து நடத்திடுவோம்னு உட்காருனோன்னே உட்காடுறாங்க. அக்கா மாலை வாங்க மறந்துட்டியே அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோதானான்னு சொல்லி மாயாஜாலம் மூலியமா மாலையை வந்து கொண்டு வராங்க. அப்படியே வந்து கழுத்தில் வந்து மாட்டுறாங்க. நம்ம பொம்மி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியே நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு பன்னீர் இது எல்லாத்தையும் வந்து தெளிக்கிறாங்க. தெளித்து நீ எப்போதும் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கணும்னு சொல்லி வளையெல்லாம் வந்து கைக்கு வந்து போட்டு விட்றாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் வந்து பார்க்குறதுக்கு. ராணி உன்னோட ஆசை எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு நிறைவேற்றி தருவேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாமல் இருந்தாலே போதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. சாவித்திரி வந்து சித்தார்த் குடும்பத்தை வந்து ஏதாவது பண்ணி மாட்டி விடணும்னு சொல்லிட்டு கேவலமாக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சித்தார்த்துக்கு குடும்பத்துக்கு ஏகப்பட்ட பேர் வந்து ஆதரவாக வந்து இருக்காங்க கோயிலில். அவங்க எல்லாரும் வந்து நம்ம டீமாக வந்து மாற்றணும், நம்ம டீமாக வந்து மாற்றிட்டாலே போதும். அதுக்காக மட்டும் நான் திட்டம் போடலை தமனா, அல்லமீன் வந்து சொன்னார்ல அந்த விஷயத்தை வந்து எடுக்கணும்னு. அப்படி எடுக்கணும்னா அங்கே நம்மள ஒரு ஆள் இருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும், இல்லாட்டின்னு வந்து அசால்ட்டாலாம் எடுக்க முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து கரெக்டு தான் அத்தை, நீங்கள் திட்டம் போடுறது எல்லாமே கரெக்டு தான், சரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியே வந்து காய் நவுத்துங்க, இப்போ புரியுதா அப்படின்னு சொல்லும்போது அத்தைனா அத்தை தான், நீங்கள் எப்போதும் வந்து சூப்பராக தான் யோசிப்பீங்கிற மாதிரி சாவித்திரிக்கிட்ட வந்து பெருமிதமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம தமனா. ஒரு பக்கம் அக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கான்னு சொல்லி இன்றைக்கி நைட் நான் வந்து நிம்மதியாக வந்து தூங்குவேன், என்னோடய ஆசை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி வச்சுட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கான்னு சொல்லி நிம்மதியாக வந்து தூங்க போகிறாங்க. ராணி, நம்மளை சுற்றி ஏகப்பட்ட சதியெல்லாம் நடக்க போகுது, இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து முறியடிக்கணும், பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடு, ஏகப்பட்ட பேர் வந்து திருந்துவாங்கன்னு நினச்சேன், ஆனால் அவங்க திருந்துறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தாலும் அவங்க திருந்த மாட்டேங்கிறாங்க, சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பொம்மி.